Hello friends, welcome back to my channel. இந்த வீட்டு பணிப்பெண் தொல்லை வர தாங்க முடியல. பாஸ்போர்ட்டு கைக்கு வந்துடுச்சுன்னு வந்துடுச்சு. நான் ரெண்டு வாரத்தில் ஊருக்கு போகிறேன், போய் எங்கன்னா கடையில் ஆஃபர் இருக்குதா பாரு, ஆஃபர் இருக்குதா பாரு, ஆஃபர் இருக்குதா பாருன்னு ஒரே ஆக்கப்போர். சரி, அதால் தான் அங்கே பக்கத்தில் இருக்கிற லூலுவில் போய் எத்தனை ஆஃபர் இருக்குதான்னு சொல்லிட்டு அந்த ஆஃபர் போட்டுருப்பாங்களே அந்த புக்கு, அதை ஒன்று எடுத்துன்னு வந்து கொடுத்துடலாம். அது இல்லாமல் நமக்கு வந்து மிளகாத்தூளும் வேறு இல்லை. அப்பப்போ சமையல் செய்வேன்ல, அதுக்கு மிளகாத்தூளும் இல்லை. இல்லை அங்கே லூலுவில் வாங்கினா மிளகாத்தூள் நல்லாயிருக்கும். அதெல்லாம் அங்கே போய் மிளகாத்தூள் வாங்கிக்கின்னு அந்த ஆஃபரு நோட்டு எதனா இருந்தால் எடுத்துன்னு வந்து வீட்டு பணிப்பெண்ணு கொடுப்போம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன உதவி தானே. அதுக்கு முன்னாடி ரேடியேட்டர் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு ஜாலியாக போய் வாங்கின்னு வரலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போதே அந்த டிஃப்ரெண்ட்டு தெரியுது ரேடியேட்டரில் தண்ணி ஊற்றுறதுக்கு அப்புறம். பரவாயில்ல, ஏதோ ஒன்று. டெய்லியும் இந்த ரேடியேட்டருக்கு அதே இருக்காங்க தொடர்ந்து மூணு நாளாக காரி கீரி மூஞ்சில் துப்பிட்டு போகிறேங்க, பாவம் நான்.
பட்டர் குக்கீஸ் இது ஆறுநூறு ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு நூற்றி அறுபத்தி நாலு ரூபா. அப்புறம் பிஸ்கட் ஐட்டம் இது ஏழ்நூற்றி தொண்ணூறு ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு இரநூத்தி பதினேழு ரூபா. இங்கே குட் டே பிஸ்கட் ஆஃபர் இருந்துச்சு. இது அறுநூற்றி தொண்ணூறு ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா. அதுக்கப்புறம் வந்து அந்த டங்குன்றாங்க இல்லையா ஜூஸு, அது வந்து லூலு பிராண்டு. இது ரெண்டு தினார் ஐநூற்றி தொண்ணூறு ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு எழுநூற்றி பத்து ரூபா. குனாஃபா பாஸ்தா சாக்லேட் இது ஒரு தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஃபில்ஸ், ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா நம்ம ஊர் காசுக்கு. அதுக்கப்புறம் இந்த வீட்டு பணிபுரி வந்து நெஸ்காஃபி தான் ரேட்டு ஆஃபருக்கு தானே பார்க்க சொன்னாங்க. இது ஆஃபரில் இல்லை. ரெண்டு தினார் நானூற்றி எழுபது ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு அறநூற்றி எண்பது ரூபா. அப்புறம் தேன் பார்த்தா இதுக்கு ஒரு நல்ல ஆஃபர் தான். ஒரு தினார் எட்நூற்றி பதினஞ்சு ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா. அப்புறம் பானிபூரி வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு தினார் இரநூத்தி பத்து ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. அப்புறம் பேல்பூரியும் அந்த மசாலா பூரியும் ஒரே ரேட்டு தான். ஒரு தினார் ரூபா முந்நூற்றி நாற்பத்தி மூணு ஃபில்ஸ். அதுக்கப்புறம் பாஸ்தா ஆஃபர் இருந்துச்சு. ஒரு தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஃபில்ஸ், ஐநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா நம்ம ஊர் காசுக்கு. அப்புறம் மிளகாத்தூள் இது நமக்கு தேவையானது. இது வந்து லூஸ் தினாருக்கு கேட்டேன். இது நம்ம ஊர் காசுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. அது கிராம் சரியாக பார்க்கல எவ்வளோ கிராம்னு. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பார்த்தேன். சரி முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இது ஒன்று எடுத்துக்கலாம். இது வந்து முந்நூற்றி தொண்ணூறு ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு நூற்றி எட்டு ரூபா. இது ரெண்டு மட்டும் தான் நமக்கு தேவையான பொருள். அப்புறம் பீக்கங்காய், அந்த சொரக்காய் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தேன், எல்லாம் பிஞ்சாகவே இருந்துச்சு. என்றைக்காவது ஒரு நாள் வாங்கி சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ. இங்கே பாருங்கள், பச்சை கலரில் இது இருக்குது, மிளகு, கிரீன் மிளகு, கிரீன் பெப்பர்.
முருங்கைக்கீரை மிளகாத்தூள் இது மட்டும் வாங்கிட்டு வந்தால் ஒரு தினார் ஆச்சு. நம்ம ஊர் காசுக்கு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா சம்திங். இந்த முருங்கைக்கீரை போய் பருப்பு கூட போட்டு கடைய மாட்டேன். பருப்பு தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வானலில் அந்த முருங்கைக்கீரை பெரட்டமில்ல அது போல் பெரட்டி வேக வச்ச பருப்பு ஊற்ற போகிறேன். அதில் புது விதமாக ட்ரை பண்ண போகிறேன். போய் ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். பருப்பு வச்சுட்டேன்.
இந்த நாலு கொத்து கீரை நூற்றி பத்து ரூபா. எண்ணி பார்த்தா ரெண்டு மூணு ஆறு ஒரு பதினோரு இனுக்கோ பத்து இனுக்கோ தான் இருக்குது. இது வந்து நூற்றி பத்து ரூபா. எல்லாம் நம்ம ஊர் காசுக்கு என்ன பண்ணுறது? சரி, இது உருவி போட்டு குழம்பு தாளிப்போம். அருமையாக கீரை உருவி வச்சாச்சு. வீட்டில் உருவ சொன்னால் கற்று கற்றுன்னு கற்றுவோம். இங்கே பொறுமையாக உட்காந்து உருவி வச்சுருக்கேன். நூற்றி பத்து ரூபா இது. அதெல்லாம் ஒரு கை தான் எனக்கு. சாப்பாடு வந்துடுச்சு. மணி கரெக்டாக நாலு மணி ஆகுது. இப்போ தான் வருது சாப்பாடு. சரி, நம்ம வச்ச குழம்பு எந்த அளவுக்கு ருசியாகுதுன்னு பார்ப்போம். நல்லா அப்படியே பருப்பு கூட்டு மாரி இருக்குது பாருங்க. இன்றைக்கி ஒரு புடி பிடிக்க வேண்டியது தான். சாப்பாடு என்னடா மஞ்சள் கலரில் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அது சாப்பாடே அப்படி தான். அருமையாக இருக்குது. கீரை வந்து பருப்பில் போட்டு கடையாமல் தனியாக பெரட்டி அந்த பருப்பு ஊற்றணும் இல்லையா, அதனால் அந்த கீரை பொரியல் கூட பருப்பு சாம்பார் வச்சா எப்படி இருக்கும், அந்த கீரை பொரியலோட டேஸ்ட்டு தனியாக தெரியுது. நல்லா இருக்குது, சாப்பிடுவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், தெம்பாக சாப்பிட்டேன். வேலை கொஞ்சம் இருக்குது, அது போய் செய்யணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலை முடிஞ்சிருச்சு. பசங்க எங்கேயும் வெளியே போகல, யாரும் எங்கேயும் வெளியே போகல, எங்கள் வீட்டுக்கு தான் எல்லாம் வந்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.